வணக்கம் நேயர்களே, இக்யூஎஸ்சி குரூப்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது ராகி கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ ராகி குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரம் கிலோ பதிவானது. சேலத்தில் ஒரு கிலோ ராகி குறைந்தபட்சம் இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் நாற்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஐந்தாயிரத்தி எட்நூற்றி எழுபது கிலோ பதிவானது. கொங்கணாபுரத்தில் ஒரு கிலோ ராகி குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பத்தாயிரம் கிலோ பதிவானது. நாமகிரிப்பேட்டையில் ஒரு கிலோ ராகி குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு கிலோ பதிவானது. திருச்செங்கோட்டில் ஒரு கிலோ ராகி குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபது கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
நன்றி, வணக்கம்.